ஃப்ரெண்ட்ஸ், என்ன பாத்திரத்தோட கிளம்பிட்டேன்னு பார்க்குறீங்களா? இங்கே பாருங்களா, ஊருக்கெல்லாம் போனோம்னா பாட்டிலாம் இன்னமும் கண்ணாடியே போடாமல் அரிசியில் கல் பொறுக்குவாங்க, சுத்தம் பண்ணுவாங்க. இந்த கீரையெல்லாம் அவங்க சமைச்சு சாப்பிட்டதுனால தான் இன்னும் ஆரோக்கியமாக இருக்காங்க. நம்மளும் இதை போய் பிச்சுட்டு போய் சமைக்கலாமா? பார்த்தீங்களா எத்தனை கீரை வகைகள் இருக்குன்னு. முடக்கத்தான் இருக்குது. இது தாலி இலைன்னு சொல்லுவாங்க. அந்த கட்டிங்களுக்கு அரைச்சி போடுவாங்க. தலைக்கு குளிச்சோம்னா குளிர்ச்சின்னு சொல்லுவாங்க. மார்க்கெட்டில் பார்த்தோம்னா இது கட்டு இருபது ரூபான்னு சொல்லிட்டு விற்கிறாங்க. இது நமக்கு எளிமையாக கிடைக்கிது பாருங்கள். கிராமத்தில் இருந்தாலே பொதுவாக இது நிறைய இடத்துல இப்போ இருக்குது. பூச்சி இலையாக இருக்கேன்னு சொல்லிட்டு பார்ப்பீங்க. ஒரு ஒரு இலை தான் இருக்குது. அந்த மே இலையெல்லாம் நல்லா இருக்குது. சுத்தம் பண்ணிட்டு காமிக்கிறேன் பாருங்களேன். இங்கே பாருங்களேன், பூச்சியெல்லாம் எடுத்தாச்சு. இதை என்ன பண்ண போகிறோன்னா, அம்மா வீட்டில் கொஞ்சம் கொஞ்சம் இடத்துல மட்டும் அப்படியே போட்டுட்டு மண்ணை லைட்டாக தள்ளி கொட்டிட்டு தண்ணி தெளித்தோம்னா புதுசாக முளைச்சிரும். நம்ம அங்கே வைக்கிறது ஏன்னா மார்னிங் டயத்தில் நமக்கு டைம் இருக்க மாட்டேங்குதா, அதனால வந்து அவங்க பறித்து சுத்தம் பண்ணி கொடுத்துருவாங்க, அல்லது சமைச்சு கூட கொடுத்துருவாங்க. ஒரு சுயநலமாகவும் இருக்கல்ல. பட்டை மிளகா, அந்த காஞ்ச மிளகாய் விதை அப்படியே நறுக்கு நறுக்குன்னு இருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் போட்டாச்சு. பூண்டு நாலு பல். கல்லுப்பு கரையிறதுக்கு கொஞ்சம் தண்ணியில் போட்டுப்போம். வெங்காயம்லாம் வதங்கிடுச்சு, கீரையை கொட்டிடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சு, கீரையை போட்டுருவோம். உப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். தாளித்தாலும் கீரை நல்லா வேகிறதுக்கு கொஞ்சமாக உப்பு தண்ணி அதில் ஊற்றிடுவோம். நிறைய பேர் பார்த்திங்கன்னா தனியாக இருக்கும் போது சமைக்கிறதுக்கு கொஞ்சம் சோம்பேறி போட்டுட்டு உடனே ஆர்டர் போட்டுறாங்க. அதுமாரி இல்லாமல் இது கொஞ்சம் எளிமையாக இருக்குது பாருங்களேன். உடலுக்கும் ரொம்ப ஆரோக்கியம். நிறைய இடத்துல நானும் பார்த்துருக்கேன். நாங்கள் ரெண்டு பேர் தான் இருக்கோம், நாங்கள் ஒரு பேர் தான் இருக்கோம்னு நிறைய பேர் ஆர்டர் பண்ணி சாப்பிட்றாங்க. இதுமாரி ஈஸி ஈஸி நமக்கும் ரொம்ப ஹெல்த்து தானே. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேர் கிராமத்தில் வந்து இது நிறைய கிடைக்கும், அதை நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோம். இதுவே வந்து டவுனில் சிட்டிலலாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் வந்து இது கட்டு இருபது ரூபா முப்பது ரூபா வரைக்கும் கூட விற்கிறாங்க. சென்னையெல்லாம் போனோம்னா முப்பது ரூபா நாற்பது ரூபான்னு சொல்கிறாங்க. இங்கே நமக்கு கிடைக்கிற நமக்கு அதோட இது தெரிய மாட்டேங்குது. சாதமும் வெந்துடுச்சு. நீங்களும் குழந்தைங்களுக்கு வந்து குக்கரில் செய்யாமல் சாதம் ஒயிட் ரைஸ்லாம் இதுமாரி பானையிலே வச்சு சமைச்சி வடிகட்டி கொடுங்க. ஏன்னா இப்போல்லாம் சுகர் நிறைய பேருக்கு வருது, குழந்தைங்களுக்கே இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதுலேருந்து நம்ம பாதுகாத்துப்போம் நம்ம குழந்தைங்கள. நம்ம தாத்தா பாட்டி அம்மா அப்பா பாதி லைஃப் கூட பார்த்திங்கன்னா விறகு அடுப்பில் தான் சமைச்சாங்க. அப்போல்லாம் சாதம் வடித்து தான் சாப்பிட்டாங்க. ஆனால் பாருங்களேன், அப்போல்லாம் சுகர் ப்ரெஷர் எதுவுமே மேக்ஸிமம் இருக்காது. ஆனால் இப்போல்லாம் பாருங்களேன், அந்த சுகர் ப்ரெஷர் வர்றதுக்கு காரணம் வந்து குக்கர் சாப்பாடுன்னு மெயினாக சொல்கிறாங்க. அதான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு வாட்டி கூட நான் க டிவி சேனலில் வந்து ஒரு டாக்டரு பேட்டி கொடுக்கும்போது சொன்னாங்க, குக்கர் வந்து அவங்க எல்லாத்துக்குமே மனைவிமார்கள் யூஸ் பண்ணுறாங்க. அதனால் ஒரு அர்ஜென்ட்டுக்கு ஓகே, பருப்பு வேக வைக்கலாம், அல்லது இந்த கொண்டக்கடலை சோளம் அதுமாரி அவிச்சிக்கலாம். அவங்க எல்லாத்துக்குமே பயன்படுத்துகிறாங்க. எந்த வீட்டில் குக்கர் இருக்கோ ஃபஸ்ட்டு தலையை சுற்றி மூணு சுற்றி சுற்றி தூக்கி போடுங்கன்னு சொன்னால் கிண்டலாக சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது இருக்கிறதுனால தானே நம்ம அவங்க பயன்படுத்துகிறாங்கன்னு. இதுமாரி இனிமேல் கூட குறைச்சிங்க, குக்கரில் வைக்கிறத குறைச்சிங்க. நான் அர்ஜென்ட்டுக்கு குக்கர் வேணும் கண்டிப்பாக, நான் வேணான்னு சொல்லவே மாட்டேன். ஒயிட் ரைஸை மட்டும் குக்கரில் வைக்காமல் கொஞ்சம் இதுமாரி வடித்து சாப்பிட்றதுக்கு நம்ம கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். சுவையான நாட்டு பொன்னாங்கன்னி கீரை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதுமாரி ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்லா சத்தான சாப்பாடு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ தான் நான் சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், பட்டுப்பாட்டி அடிக்கடி செஞ்சு தருவாங்க, சாப்பிட்ருக்கேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நானே நினச்சி பார்க்கல, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. ஏற்கனவே சாப்பிட்ருக்கேன், ரொம்ப நாள் ஆச்சு, நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ரோட்டோரம் அந்த பாட்டிலாம் ஈவினிங் டயத்தில் வைப்பாங்க, மார்க்கெட் ஓரமாக. ஈவினிங் டயத்தில் தான் இது கண் கிடைக்குமே. இது மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மார்னிங்கில் உழவர் சந்தையில் கூட விற்கிறாங்க. மன்னார்குடியில் பார்த்தீங்கன்னா தேரடிக்கிட்டே கிடைக்கும், உழவர் சந்தையிலையும் கிடைக்கிது. இன்னொன்று ஈவினிங் டயத்தில் பார்த்தோம்னா பந்தலடிக்கிட்ட வந்து ஒரு தாத்தா கூட விற்கிறாங்க. எல்லா இடத்துலையுமே இது கிடைக்கிது. இதை விட என்னென்னா நமக்கு கிடைக்காத நம்ம வாங்கி சாப்பிட்றோம். கிராமத்துல எல்லாம் கண்டிப்பாக ஃப்ரீயாக விளைஞ்சே இருக்குது, அதை நம்ம பயன்படுத்திக்க மாட்டேங்கிறோம். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பசங்களுக்கு வந்து இந்த லெமன் ரைஸ் லெமன் ரைஸு புளி சாதம் எல்லாம் எப்போ கொடுக்கலான்னா மார்னிங் டயத்தில் நம்ம வீட்டில் மாவு இல்லை அப்படின்னு சொல் அப்படி இருக்க டயத்தில் நம்ம கொடுக்கலாம். கண்டிப்பாக லெமன் ரைஸ் புளி சாதம்லாம் எதுவுமே இல்லை அப்படின்ற டயத்தில் அது கொடுக்கலாம். லஞ்ச் அப்போ கண்டிப்பாக அந்த கீரையை கொஞ்சம் ஒயிட் ரைஸில் கலந்து கொடுங்க, ரொம்ப நல்லது. இதுவே நம்ம ஈஸியான வேலைன்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட் அந்த தப்பை பண்ணுறோம். நிறைய இல்லை, சில பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. லெமன் ரைஸ் புளி சாதம் தயிர் சாதம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ரொம்ப அர்ஜென்ட்டாக கொடுங்க. சில ஸ்டூடெண்ட்ஸை நம்ம கவனிக்கும் போது ரெகுலராக அதை கொண்டுட்டு வராங்க. அதை கொஞ்சம் தவிர்த்துடலாமே, தவிர்த்துட்டு இது ஈஸி தானே, கிராமத்துலேயும் கிடைக்கிது, நமக்கு சத்தான சாப்பாடு. குழந்தைங்களுக்கு மதியான டயத்தில் அந்த லெமன் ரைஸ் அல்லது இந்த புளி சாதம் சாப்பிட்டோம்னா அதோட ஆக்டிவிட்டியே லஞ்சுக்கு அப்புறம் குழந்தைங்களோட ஆக்டிவிட்டியே கண்டிப்பாக மாறிடும். பெற்றோர்களாகிய நம்ம வந்து கொஞ்சம் யோசித்து செஞ்சோம்னா கண்டிப்பாக லெமன் ரைஸ் மதியானம் வேணாம், லஞ்சு கண்டிப்பாக வேண்டவே வேண்டாம். ஒரு காய் பொரியலை வந்து பரட்டி கொடுக்கலாம். அதையும் நான் உங்களுக்கு யூடியூப்பில் அப்பப்போ போட்டுக்கிட்டு இருக்கேன், எப்படி செய்யலாம் சொல்ல. கொத்தரங்காய், அவரைக்காய் இதெல்லாம் கண்டிப்பாக நான் அதனால தான் நான் சமையல் அப்பப்போ போகிறது வந்து நம்மளோட குழந்தைங்களுக்காக தான். நல்லா சத்தான சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லுவேன். ஆனால் வந்து லெமன் ரைஸ் வந்து ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறோம். அதே டயத்தில் இதுவும் ஈஸி தான். யோசிச்சு பாருங்கள், நைட்டே காயை கட் பண்ணி வைக்கக்கூடாது. சப்போஸ் இந்த ஏழரை மணிக்கெலாம் கிராமத்துக்குள்ள பஸ்ஸு போகிற ஸ்டூடெண்ட்டை வந்து பேரண்ட் வந்து இது மாதிரி பண்ணிக்கலாம். நைட்டு கட் பண்ணி வச்சுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வச்சோம்னா அந்த டேஸ்ட்டு மாறாது. அலசி மறுபடியும் நம்ம அலச வேணாம். அது மெயினாக நம்ம அலசிட்டோம்னா அதோட சத்து போயிடும். கட் பண்ணதுக்கு இந்த தண்ணியில் போட்டால் சில பேர் கட் பண்ணுறாங்க. கட் பண்ணி கட் பண்ணி தண்ணிக்குள்ளேயே போட்டு வைக்கிறது அதெல்லாம் வேண்டாம், சத்து அதில் போயிடும். அதெல்லாம் நைட்டே கழுவிட்டு அரிஞ்சு வச்சுட்டு லைட்டாக தண்ணி தெளித்து வச்சோம்னா அந்த ஃப்ரெஷ்னஸ் அப்படியே இருக்கும் கண்டிப்பாக. அது மாதிரி செய்யுங்க. வெரைட்டி சாப்பாடை முடிஞ்சளவு தவிருங்க. மார்னிங் கொடுங்க பரவாயில்ல. ஈவன் லஞ்ச் அப்போ கொடுக்கும்போது அதுக்கப்புறம் அவங்களோட அந்த உடம்பு பார்த்தாலே நமக்கே தெரியும் அந்த டயர்ட்னஸ். வீட்டுக்கு வரும்போது சில பேர் சொல்கிறாங்க, இல்லை ஈவினிங் வந்தேன்னா நான் சூடாக சாதம் வச்சு கொடுக்குறேன்னு. அந்த கேப்பை பாருங்களேன், அவங்க எவ்வளோ டயர்டாகிடுவாங்க. கொஞ்சம் யோசித்து நம்ம வெரைட்டி ரைஸை தவிர்க்கலாம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். வெரைட்டி சாப்பாடு முடிஞ்ச அளவு வேணான்னு சொல்லிட்டு நான் ஓப்பனாகவே சொல்கிறேன், வேணாம். ஓகே, பாய்.